நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்டு. 15 வருஷமாக தெலுங்கன் எப்படி தமிழன் ஆவான்? அவனுக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம்? உனக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நீ வந்தேரி தானே, உன்னை எப்படி நீ வந்து தமிழன்னு சொல்கிற அப்படின்னெல்லாம் 15 வருஷமாக நம்மளை கேவலமாக பேசிகிட்டு இருந்த சீமான் இப்போது என்னது இப்போ நடந்தது? இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மாவீரர் வீர வணக்க நாள் அப்படின்னு, அதாவது இலங்கையில் முள்ளிவாய்க்கால் படுகொலையில் இறந்த, முள்ளிவாய்க்கால் நிலை இலங்கை போரில் இறந்த விடுதலை புலிகளுக்கு வணக்கம் செய்கிறதற்காக அவங்க ஒரு வீர வணக்க நாள்னு வருஷா வருஷம் நவம்பர் 27ஆம் தேதி கொண்டாடுவாங்க. அன்னைக்கு பேசுகிறதுல இவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? என்ன சொல்லியிருக்கிறாரு? தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்ததுதான் தெலுங்கு, தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்ததுதான் கன்னடம், தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்தது தான் மலையாளம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதை இவ்வளோ காலமாக நம்ம சொல்லும் போதெல்லாம் இந்த மரமண்டை சீமானுக்கு இது ஏறவே இல்லையா? இல்லை எவ்வளோ அயோக்கியத்தனமாக எத்தனை நாளும் 15 வருஷமாக தமிழ் கடிச்சு மென்று துப்புன எச்சி தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு அதை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி சொல்ல முடியுமோ, அது முக்கியமாக அந்த முகபாவனை, அந்த பேசுகிற விதம், அதை அசிங்கப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த டோன், இவ்வளவு இப்படியே பேசி முக்கியமாக தெலுங்கை இவ்வளவு கேவலமாக பேசிட்டு வந்த சீமானுக்கு இப்போ தான் அறிவில் உரைச்சிருக்கு என்னது, தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்தது தான் தெலுங்கு அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னால் அது எப்படி தெலுங்குன்னு எப்படி தமிழன்னு சொல்லிக்கிற? அப்போ உனக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம், உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டதில் அப்போ கொழுப்பு தானே, வாய் கொழுப்பு தானே. யாரோ கொடுத்த கூலிக்காக தெலுங்கர்களை இவ்வளவு தூரம் மோசமாக பேசியிருக்கிறாரு. இது உண்மையிலேயே வந்து, ஆனால் சீமான் இதை திருந்தி சொல்லிட்டார் நான் சொல்லலை. அன்னைக்கு யாரோ கொடுத்த கைக்கூலியை வாங்கிக்கிட்டு அன்னைக்கு தெலுங்கர்களை திட்டினார். இன்னைக்கு யாரோ கொடுத்த கூலிக்காக அப்படியே அந்தர்பல்ட்டி, ஒன்றும் இல்லை, ஒரு 19 அந்தர்பல்ட்டி அடித்து போய் அப்படியே திராவிடர்களின் காலில் விழுந்து டோட்டல் சரணாகதி ஆகியிருக்கிறாரு. இது என்ன டெவலப்மெண்ட்னு புரியல. பட் இதுக்கு டெஃபினட்டாக இதுக்கு பின்னாடி ஏதோ பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறது நமக்கு புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாலே எல்லாம் அது எப்படி மாமரத்தில் வந்து மாந்தோப்பில் ஒரு பலாமரம் எவ்வளவு நாள் இருந்தாலும் அது எப்படி அது பலாமரம் தானே, அது மாமரம் ஆயிடுமா அப்படின்னு கேட்ட இந்த அயோக்கிய சீமான். அப்போவே நம்ம அதுக்கு பதில் சொன்னோம். என்னன்னு, அது மாந்தோப்பில் இருக்கிற பலாமரம் இல்லைப்பா, ஒரே மாந்தோப்பில் இருக்கிறதுலேயுமோ ஒவ்வொன்றும் ஹைப்ரிட்டாக பலது இருக்குமில்ல. இப்போ அல்ஃபோன்ஸா இருக்கும், பங்கனப்பள்ளி இருக்கும், செந்தூரா இருக்கும், கிளிமூக்கு இருக்கும், இனி இப்படி எத்தனை எத்தனையோ ரகங்கள் இருக்கிற மாதிரி எல்லாமே ஆனால் அடிப்படையில் நாட்டு மாங்காயினுடைய ஒட்டு ரகங்கள் தானே. அதே மாதிரி தமிழிலிருந்து வேறு வேறு மொழிகளையும் சேர்த்து உருவானது தான் இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் காதிலேயே விழாத மாதிரி தொடர்ந்து தெலுங்கை அவமானப்படுத்திட்டு வந்த சீமான் இப்போ அந்தர்பல்ட்டி அடித்து இதில் இருந்து உருவானது தான் எல்லா தமிழோடு எல்லாத்தையும் சமஸ்கிருதத்தை கலந்து உருவானது தான் இந்த மொழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நமக்கு இதில் புரியாதது என்னென்னா, எதற்காக இந்த புதுசாக வந்து இவ்வளவு பவ்யமான தெலுங்குக்கு இவ்வளோ ஒரு அங்கீகாரம் அப்படின்னு எனக்கு புரியலை. இது ஒருவேளை இவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு வந்ததுனால வந்த டெவலப்மெண்ட்டா, இல்லை புதுசாக ஏதோ சொல்லுவாங்களே, சாரி, புத்தருக்கு வந்து அசோகம் போதி மரத்துக்கு கீழே ஞானம் பிறந்த மாதிரி சீமானுக்கு வந்து அங்கே முதல்வர் ஸ்டாலின் காலுக்கு கீழே ஏதான ஞானம் பிறந்ததா, இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவருடைய பிறந்த நாளுக்குன்னு நினைக்கிறேன் பிஜேபியில் இருந்து அண்ணாமலை அவர்கள் போய் பார்த்தார். எதற்காக அண்ணாமலை அவர்கள் போய் பார்க்குறாருன்னு நான் நினச்சேன். அப்போ ஒருவேளை பிஜேபியில் இருந்து ஏதாவது இவருக்கு சமீட்சைகள் ஏதாவது கொடுக்கப்பட்டதா, அவர்கள் கொடுத்த ஞானத்தினால வந்ததா இந்த அஞ்ஞான தெளிவு அப்படிங்கிறது நமக்கு புரியலை. பட் எதனால் வந்திருந்தாலும் இது வரவேற்கப்பட வேண்டியது தான். ஆனால் சீமானுக்கு அறிவு பிறந்துருச்சு. ஆனால் சீமானுடைய தற்குறி தம்பிகள் இந்த 36 லட்சம் பேருக்கும் இந்த அறிவு எப்படி வரும்? ஏன்னா சீமான் சொல்லி கொடுத்த இந்த சாத்தான் வேதம் தான் அவங்க இன்னும் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஏன்னா நம்ம நிறைய பார்க்குறோம் சமூக வலைதளங்களில் எல்லாரும் என்ன மாதிரி சீமானுடைய கட்சிக்காரங்கள்லாம் என்ன மாதிரி எல்லாம் தெலுங்கர்களை பேசுகிறாங்கன்னு, தெலுங்கர்களை வந்து இவங்க வேற ஏதோ ஒரு பிளானட்ல இருந்து வந்த மாதிரி ஏலியன்ஸை மாதிரி நினச்சிக்கிட்டு வந்தேரிகள் இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தமிழன் தான் தமிழோடு வேறு மொழிகளையும் கலந்து கலந்து வேறு வேறு மாதிரி பேசிக்கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு மரமண்ட கூட்டம் தான் சீமான் பின்னால் நிற்கிது. அத்தனை பேர் அவங்கள தப்பு சொல்ல முடியாது. சீமான் அந்த மாதிரி முட்டாளாக்கி வச்சிருக்காரு அவங்களையெல்லாம். இப்போ சீமான் ஒரு கூட்டத்தில் பேசுனதுனாலேயே அவங்களுக்கு அறிவு வந்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். இந்த 36 லட்சமும் எப்போ வந்து தெளிய போகுதுன்னு நமக்கு தெரியலை. ஆனாலும் இந்த மீட்டிங்கில் இந்த வார்த்தையை சீமான் சொன்னதை நம்ம வரவேற்கிறோம் தான். இந்த மீட்டிங்கில் நமக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் இதோட இன்னொன்னையும் சேர்த்து சொன்னார், வீரபாண்டிய கட்டபொம்மன் பெயரை. அதுக்கு முன்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மனை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ பேசிட்டு இவருடைய ஐடி விங்கு இவங்க அல்லக்கைகள் எல்லாரும் வீரபாண்டிய கட்டபொம்மனை திருடன், கேவலமான, இன்னும் என்னென்ன வகையில் கேவலமாக பேச முடியுமோ அப்படிலாம் பேசி திருடினதற்காகத்தான் இவர் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு முக்கியமாக இந்த பாரிசாலன் மாதிரி அயோக்கியர்கள் பேசினது நான் அது சேவ் பண்ணி கூட வச்சுருக்கேன் அந்த வீடியோஸ் எல்லாம்.
அப்படியெல்லாம் இவங்க பேசி இவ்வளவு அவமானப்படுத்திட்டு இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பெயரை வந்து மரியாதையோடு வந்து சீமான் இந்த மீட்டிங்கில் சொன்னது இன்னொரு முக்கியமான நமக்கு சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் இந்த ரெண்டும் போக இன்னொரு சந்தோஷமான விஷயமும் அந்த மீட்டிங்கில் இருக்குது. என்ன தெரியுமா? இதற்கு முந்தைய இந்த வீர வணக்க நாள் கூட்டங்களுக்கு வந்ததை விட ரொம்ப ரொம்ப குறைவான கூட்டம் தான் இந்த தடவை வந்திருந்தது. அது நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ நிறைய அதை பார்க்கும்போது தெரியுது, தமிழ் இளைஞர்கள் உண்மையிலேயே முழிச்சுக்கிட்டாங்க. இன்னும் வந்து சீமான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க பின்னாலேயேமோ என்னது சொல்கிறது, தலையை கொடுத்து கழுவி விட சொல்கிறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது புரியுது. சீமானுடைய இந்த சாட்டானிக் கிளச்சஸில் இருந்து, இந்த சாத்தான் கைப்பிடிகளுக்குள்ளே இருந்து, இந்த தமிழ் தேசியம்ங்கிற பேரில் இவங்க செய்துட்ருக்கிற ஒரு சாத்தானிய சித்தாந்தத்தில் இருந்து அவர்கள் விடுபட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு இது உண்மையிலே ஒரு சந்தோஷகரமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருந்தது. எனிவே எல்லாம் நல்லா நடந்தால் நான் சரிதான் பார்க்கலாம். ஸோ இது நமக்கும் இந்த புரிதல் வந்து வேணும். இப்போ வந்து இது தமிழோடு பிற மொழிகள் இல்லை, ஒரே சிங்களம், சாரி, தமிழோடு சமஸ்கிருதம்ங்கிற இந்த மொழி கலப்பினால் உண்டானது தான் இந்த திராவிட மொழிகள் அத்தனையும். இது எல்லாம் ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவைகள் தான். சரி, இது எல்லாருக்குமே இது புரிய வரும் பொழுது தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற இந்த வெறுப்பு உணர்வு, தெலுங்கு கன்னடம் மீதான இந்த வெறுப்புணர்வு குறையும் அப்படின்னு நம்ம நம்புவோம். Thank you, bye.